Hi S M families, welcome back to our channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு one day vlog வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இன்ட்ரோ வந்து இங்கே வந்து எடுக்கிறோம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு, அதனால தான். இப்போ வந்து தேட்டரில் இருக்கிறோம். ஹேங்கர்ஸ் மூவி வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதில் வந்து குட்டி புலி தம்பி வந்து நடிச்சிருக்கான். ஸோ எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சுந்தர்சி சாரோட படம் அப்படிங்கிறனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட கதை எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தான் உள்ள என்ட்ரி ஆகும். எல்லாரும் இன்டர்வெல்ல ஸ்நாக்ஸ் வந்து வாங்குவாங்க. இவங்க இப்போ ஒன்று உள்ள என்ட்ரி ஆகும் போதுலேயே ஸ்நாக்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா இவங்க கையில் ஏதாவது வாங்கி கொடுத்தா மட்டும்தான் நம்ம உட்காந்து படம் பார்க்க முடியும்.
ரெண்டு பேரும் சாப்பிடுங்க உட்காந்து.
இருக்குடா, எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும். என்ன?
இந்த கிளிப்ஸ் எல்லாம் பார்க்கும் மோஸ்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் படம் எந்த அளவுக்கு காமெடியாக இருந்திருக்கும்னு. காமெடிக்கு கொஞ்சம் கூட குறை இல்லைங்க, அந்த அளவுக்கு காமெடி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வடிவேல் சாருக்குமே லவ் சீன் வந்து வச்சுருந்தாங்க, அதுவுமே நல்லா இருந்துச்சு. வடிவேல் சாருமே கெட்டப்புமே இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கெட்டப் வந்து போட்டிருந்தாங்க. ஃபைனலாக வந்த கெட்டப் தான் செம்ம சூப்பராக இருந்துச்சு. இன்னும் இந்த படத்தை பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். படம் பார்த்துட்டோங்க. படம் உண்மையாகவே செம சூப்பராக இருந்துச்சு. காமெடியாக தான் இருந்தது ஃபுல்லாகவே. பார்த்து இன்னுமே ஹேங்கர்ஸ் படம் பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காம போய் பார்த்துருங்க. செம்ம காமெடி. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அது படத்தை பார்த்து வயிறு குலுங்க சிரிச்சு சிரிச்சிட்டு வரலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்க. இப்போ வந்து டைம் வேறு ஆயிடுச்சு. படம் வந்து முடிஞ்சிருச்சு. கரெக்டாக டைம் வந்து அஞ்சே கால் ஆகுது. பாப்பாவுக்கு அஞ்சரைக்கு வந்துட்டு கிளாஸ், டான்ஸ் கிளாஸ்க்கு கரெக்டாக இப்போ போய் பாப்பாவை விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத அங்கே போய் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
நாளைக்கும் படம் பார்க்க போலாம்.
ஆ உருப்படியாக படம் பார்த்தான்னு சொன்னால் எங்கள் அன்சி கொஞ்சம் நல்லா பார்த்துச்சு. ஏன் பார்த்தா நல்லா படம்? குட்டி புலி கண்டியா?
ரெண்டு சீன் தானே வரான்.
ஆமாம், ஆனால் நல்லா இருந்துச்சுல.
அவன் பைப்பை பிடிச்சு பல்பு கொடுத்தாரு, அதனாலதான்.
அவளுக்கு அந்த சீன் மட்டும் தான் பிடிச்சிருக்கு. அதாவது பைப்பை பிடிச்சிட்டு இழுப்பாங்கல்ல, அந்த வடிவேல் சார் வச்சிருக்க மோஸ்ட்ல பைப்பை பிடிச்சிட்டு போகலாம், அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி வாங்க போகலாம். அப்பா வந்து கிளாஸ்க்கு விட்டாச்சு, உள்ளே போயிட்டாங்க. ஆட மோஸ்ட்ல காமிக்கிறேன். ஏன்னா ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டு வரணும்னா டைம் ஆயிரும். அதனால தான் இந்த டைமிங் கரெக்டாக பார்த்து போட்டிருந்து. இப்போ இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். சரி கிளாஸ் அட்டன் பண்ணுவா, அப்புறம் ஒரு ஒன் ஹவர் தான், அப்புறம் அப்படி நேராக வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்காங்க.
என்ன வைக்கிறா?
கிளாஸ் உடஞ்சிரும்.
போனேன். ஆனா கிஃப்ட் கூட கொடுத்தாங்க, ஒரு பூச்செடி. அங்க
இன்னைக்கு என்ன டே? International dance day.
அது டியூஸ்டே.
குதிக்காத. ஆஹா, இன்டர்நேஷ்னல் டான்ஸ் டே. அதனால தான் உங்களுக்கு gift கொடுத்துருக்காங்க. என்ன gift கொடுத்தாங்க?
பூச்செடி.
ஆ, அதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றணும்.
மறக்கவே மாட்டேன் இத. இது என்ன செடி?
ஓகே ஓகே, அதுதான்.
இது உங்க ஆச்சி கொடுக்க போறேன்னு சொல்லி.
இது என்ன செடி?
அதுதான் பாப்பா நெல்லிக்காய் செடி.
நெல்லிக்காய்.
போற வழியில இப்படி கண்ணை கவர்ற மாதிரி காட்சிகள் போட்டா யாருக்கு போக மனசு இருக்காது. கெஞ்சி கூத்தாடி இப்போ ஓகே சொல்லியிருக்காங்க. கொரில்லா எங்க இருக்கு? ஃபைட் போடுற மாதிரி வச்சிருக்காங்க. உள்ள போய் பார்க்கலாம்.
அது பேய் வரல.
கார்த்தி இங்க பாரு,
என்னது?
இது டைனோசர். டைனோசர் இங்க இருக்கு பாரு, நிறையா டைனோசர் தானே.
டைனோசர் இது இல்லை, என்ன இருக்குல்ல, இதுதான் டைனோசர்.
அப்ப இது என்னது?
இது அது கூட சேர்ந்த இனம் தான் என்னன்னு தெரியாது. ஆனால் இது டைனோசர் இல்லை, என்ன இருக்குல்ல, இவங்க கூட தான் டைனோசர் இனம். அணில் இனத்தை சேர்ந்தவர்,
மணில் மராணிலா.
டைனோசர் இனத்தை சேர்ந்தது தான். ஆனால் அணில் மாதிரி இருக்கும். இந்த கடையெல்லாம் பார்த்தா கண்ணு உறுத்தம். அதனால கடையெல்லாம் பார்க்காம அப்படியே போறா பார்த்துக்கிட்டே. ஒன்றும் எடுக்கலை போல தெரியுது. கண்டிப்பா போ போ.
இந்த மாதிரி பொருட்காட்சிலாம் போட்டாங்கன்னா இந்த பேய் வீடுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த இதுக்குள்ள போறதுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். ஆனா போனதில்லை. ஒரு பக்கம் பயம். நீங்க யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது.
ஆயிருக்கு. ஆனா இதுலயுமே நான் இது வரைக்கும் போனது இல்லை. அந்த டிராகன்ல ஜெயின் வீல் கூட ஓரளவு போயிருக்கேன், அது ஒரு தைரியம் இருக்கு. பட் இதுல இது வரைக்கும் போனது இல்லை.
போலாம்.
எதுல போனோம் கேக்கல.
ஜெயிண்ட் வீல்.
அப்பா அதுல போகணுமா? என்ன அதுல போகணுமா? அத சொல்றான். அது ஒரு பயம். நம்பினாலும் போலாம். ஆனா அந்த ஸ்கேனு அக்கௌண்ட்ல காசு வச்சுட்டு மட்டும் போகவே கூடாது. கையில இருந்துச்சுன்னா கூடாது.
சொன்னா கேட்கணும்.
இப்பதான் எல்லாமே எப்படி சொல்றது, எல்லா இடமும் ஸ்கேன் ஆச்சு அப்படிங்கிற தைரியத்துல வந்தோம். பார்த்தா ஸ்கேன் கிடையாதான். போகலாம். பாய்.
ஒண்ணுமே விளையாடாம போக வைக்கிறாங்க.
இப்போதான் வீட்டுக்கு வந்தோம். அவ்வளோதான் ஃபினிஷ். இன்னைக்கு ஒன் டே ஃபுல்லாக எப்படியும் அலைஞ்ச மாதிரி ஆகிட்டு மதியத்துக்கு மேலே தான் போனோம். காலையிலே சாமிக்கு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னால சாமி காலையில விளக்கு ஏற்றிட்டோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொருட்காட்சிக்கு போய் அது வேஸ்ட்டு தான். ஏன்னா என்ட்ரி ஃபீஸ் வாங்குறதுக்கு உள்ள ஸ்கேன் வச்சிருக்காங்க. பட் அந்த எதுலையாவது நம்ம விளையாடணும் அப்படின்னா அதுக்கு எதுவுமே ஸ்கேன் எதுவுமே இல்லை. ஜெயின் வீலில் மட்டும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆர்வமாக போனோம். பார்த்தா அங்கே போய் கேட்டால் இதில் ஸ்கேன் கிடையாது, அமௌண்ட் தான்ட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரிட்டன் வீட்டுக்கே வந்துட்டோம். ஆனால் அந்த கையில் இருக்க காசை நம்பி கூட எங்கேனாலும் போயிடலாம். கையில் இருக்க ஃபோன் நம்பியோ ஜிபே ஃபோன்பே நம்பியோ எங்கேயுமே போயிடாதீங்க. ஓகே, இன்னைக்கு வந்து தேட்டர் போயிருந்தோம். ஸோ அந்த படம் சூப்பராக அந்த போனதே ஒருத்தன்னு சொல்ல போனால் அந்த ஹேங்கர்ஸ் மூவி பார்த்துருந்தது மட்டும் தான் ஓரளவு ஓகே நல்லா இருந்துச்சு. அதில் வந்து எந்த அளவுக்கு காமெடி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு காமெடி கொடுத்துருக்காங்க. எப்படி சொல்கிறது, நல்லா இருந்துச்சு. பார்க்க ஒரு நம்ம வந்து தேட்டரில் போய் பார்க்கோம் அப்படின்னா ஒரு மூவி வந்து பார்க்குற அளவுக்கு ஒர்த்தா இருக்கா அப்படின்னு கேட்டால் அந்த படம் வந்து நல்லா இருக்கு. வடிவேல் சார் வச்சு காமெடி கொம கொமன்னு கொமைச்சிருக்காங்க, நல்லா இருக்கு. போய் பார்க்காதவங்க மறக்காம போய் பாருங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டு பாப்பாவை டான்ஸுக்கு ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வர மோஸ்ட்ல இன்டர்நேஷ்னல் டான்ஸ் டே அப்படிங்கிறனால ஃப்ளவர் செடி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அதுவும் வாங்கிட்டு அப்புறம் அந்த பொருட்காட்சி போய் தான் வேஸ்ட். அப்புறம் திருப்பி அப்படி வீட்டுக்கு வந்துட்டோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay guys, bye.